சார், இப்படி போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, செத்துற கித்துற போறான் சார்.
அந்த ஹோட்டல் கடை பொண்ணு விஷயம் நடந்ததுலேருந்து நம்ம மேடம் இப்படி தான் நடந்துக்கிறாங்க. நம்ம சொன்னா கேட்கவா போறாங்க?
எனக்கு என்னவோ பயமா இருக்கு சார்.
என்ன தெரியாது?
சார், அந்த ஃபுட் ட்ரக் நடத்துகிற பொண்ணோட டீட்டெயில்ஸ் இந்த ஃபைலில் இருக்கு சார்.
ஆ,
சொல்ல போறியா இல்லையா? அடிக்க வேணாம்னா உண்மையை சொல்லு.
என்னய்யா இது?
அதான் சார் தெரியல.
Madam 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 madam,
என்னையா என்னாச்சு?
அந்த ஃபுட் ட்ரக் பொண்ணை பத்தி டீட்டெயில்ஸ் வந்துருச்சு மேடம்.
குடு. அவ போலீஸா?
அப்படிதான் தெரியுது மேடம்.
எந்த ஸ்டேஷன்ல வேலை பார்த்தா?
மாயவரம் மேடம்.
எனக்கு அந்த ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டருக்கு உடனே லைன் போட்டு கொடு.
இந்த பண்றேன் மேடம்.
அவ திமிரும் பேச்சும் எனக்கு அப்பவே சந்தேகமா இருந்துச்சு, அவ சாதாரண ஆளே இல்லைன்னு. இப்ப அது ப்ரூவ் ஆயிடுச்சு. போலீஸ்ல இருந்திருக்காளா? மார்ஷியல் ஆர்ட்ஸ் எல்லாம் வேற தெரிஞ்சு வச்சிருக்கா. என்னாச்சியா?
லைன் போக மாட்டேங்குது மேடம், பிஸியாகவே இருக்கு.
சரி, ட்ரை பண்ணிக்கிட்டே இரு. கிடைச்சது எனக்கு உடனே கனெக்ட் பண்ணு.
ஆ சரிங்க மேடம்.
ஆமா, சந்துரு எங்க போயிருக்காரு?
வெளியே போனார் மேடம், இன்னும் வரல மேடம்.
அவருக்கு இந்த விஷயம் தெரிய வேணாம்.
மேடம், ஏற்கனவே அவருக்கு தெரிஞ்சிருக்குமோன்னு சந்தேகமா இருக்கு மேடம்.
நீ சொல்றதும் சரிதான். அப்படின்னா இந்த விஷயம் நமக்கு தெரியுங்கிறது அந்த ஆளுக்கு தெரிய வேணாம்.
சரிங்க மேடம்.
சில விஷயங்களை சரி பண்ணிட்டு அப்புறமா சொல்லிக்கலாம்.
சரி, ஓகே மேடம்.
லைன் கிடைச்சா என் மொபைலுக்கு கனெக்ட் பண்ணு. நான் கொஞ்சம் வெளியில போயிட்டு வரேன்.
சரிங்க மேடம், Okay madam.